Hi friends, welcome back to Sri Fashion. Sri Fashion channel மூலமா மீண்டும் உங்க எல்லாரும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. மதுரையில ஸ்ரீ ஃபேஷன் எங்க இருக்குன்னா திருப்பாலை புது நத்தம் ரோடு இருக்குது. அதுல ஃபிளைஓவர் பிரிட்ஜ் இருக்கும். அதுல பில்லர் நம்பர் 117, பில்லர் நம்பர் 117. அதுக்கு ஆப்போசிட்ஸ்ல ஒரு கிருஷ்ணன் கோயில் இருக்கும். அதை ஒட்டி திருப்பாலை பிரதான சாலை ஸ்ட்ரைட்டா ஒரு ரோடு வரும். அதுக்குள்ள வந்தீங்கன்னா 5th right Velnagar main road. அங்கனுக்குள்ளேயுமே ஒரு ஸ்ரீ ஃபேஷன் போர்டு வச்சிருப்போம். அதே ரூட்ல வந்தீங்கன்னா நியர்பை கணபதி மஹால், அங்கனுக்குள்ளேயுமே உங்களோட கன்வீனியன்ட்காகவே ஒரு போர்டு இருக்கும். ஸோ அது பக்கத்துல தான் ஸ்ரீ ஃபேஷன் போட்டிக்கு இருக்கு. இன்னைக்கு வீடியோக்குள்ள போய் என்னென்ன கலெக்ஷன் வந்திருக்குன்னு பாத்திரலாம். இன்னைக்கு நம்ம ஸ்ரீ ஃபேஷன்ல பார்க்க போற எல்லா கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒரு பியூட்டிஃபுல்லான சாரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம். இதெல்லாம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷனும் வந்திருக்கு நமக்கு. அதாவது கிஃப்டிங்க நீங்க கொடுப்பீங்களா அந்த மாதிரி கலெக்ஷன் வந்திருக்கு. நல்ல கிராண்டான கலெக்ஷனுமே வந்திருக்குது. அதில் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போற கலெக்ஷன் ஒரு டோலா சில்க் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி பத்திக் படம்லாம் வருது. நல்லா ஒரு ஷைனிங்கா இருக்கு பாக்குறதுக்கே. கீழே அந்த பார்டருமே ஒரு பத்திக் படம்ல கொடுத்துருக்காங்க. இதுதான் பல்லு போர்ஷன். இது பல்லு, இது பிளவுஸ். இதெல்லாம் வித் பிளவுஸோடய வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 300 மட்டும்தான். இதுல என்ன கலர்ஸுமே அவைலபிளா இருக்குது. நம்மள்ட்ட இந்த மாதிரி ப்ரைஸ்ல நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்கோம். தேவைப்படுறவங்க நீங்க வாட்ஸ்அப்லேயே கனெக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். கலர்ஸை நீங்க எதையுமே மிஸ் பண்ண முடியாது, அந்த மாதிரி இருக்கு. ரொம்ப அழகா இருக்கு பாக்குறதுக்கு. மொத்தம் 5 கலர்ஸ் வரும். 5 கலர்ஸ் வரும். ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் 300 மட்டும்தான். ஸ்ரீ ஃபேஷன் நெக்ஸ்ட் பார்க்குற கலெக்ஷனுமே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான சாரீ கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இதுவுமே டோலா சில்க் வெரைட்டி தாங்க. ரொம்ப அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி இக்கட் பிரிண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. கீழே மட்டும் அந்த மாதிரி மேங்கோ டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த சின்ன ஒரு பார்டருமே கொடுத்துருப்பாங்க. கோல்டு கலர்ல ஒரு ஜிக்ஸாக் பண்ண ஒரு பார்டருமே கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் நல்லா சாஃப்டா இருக்கு. இதெல்லாம் டெய்லி வேர்க்கு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும். இது பல்லு போர்ஷன், இது பிளவுஸ். இது எல்லாமே வித் பிளவுஸோடய வந்துடும். இதுதான் பிளவுஸ். ஒரு சூப்பரான ஒரு சாஃப்டான டோலா சில்க் மெட்டீரியல். இதோட பிரைஸ் பண்ண ஜஸ்ட் 370 மட்டும்தான். இதுலயுமே என்ன கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. ஒரு லாவெண்டர் கலர், ஒரு கோல்டு கலர் ஷேட் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு ஆஷ் கலர் மாதிரி, இது ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ப்ளூ கலர் ஷேடு. மொத்தம் 5 கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. பிரைஸ் பார்த்தா ஜஸ்ட் 370 மட்டும்தான். ஸ்ரீ ஃபேஷன் நம்ம நெக்ஸ்ட் பார்க்குற கலெக்ஷனுமே ஒரு பியூட்டிஃபுல்லான சாரீ கலெக்ஷன்ஸ் பார்க்குறோம். ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான சாரியும் கூட ரொம்ப அழகா இருக்கு. இது பைத்தானி சாரீஸ். இதெல்லாம் நாங்கள் திருப்பி திருப்பி ரீஸ்டாக் பண்ணிக்கிட்டே இருக்கோம். எங்களால பீசஸ் கொடுக்கவே முடியல. இதெல்லாம் நாங்கள் 3வது தடவை ரீஸ்டாக் பண்றோம். ரொம்ப அழகா இருக்கு பாக்குறதுக்கே. இந்த மாதிரி கீழே மட்டும் ஒரு சின்ன ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. நல்லா கோல்டு கலர்ல நல்லா பார்டர் நல்லா தெளிவா கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்குது. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி பீகாக் டிசைன்ல புட்டாஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க.
இது பிளவுஸ். பிளவுஸ்லயுமே அந்த புட்டாஸ் வந்துடும். கீழே அந்த சின்ன பார்டருமே கொடுத்துருப்பாங்க. இதுதான் பல்லு போர்ஷன். இதுலயுமே நம்மள நிறைய கலர்ஸ் அவைலபிளா இருக்குது. இது எல்லோ வித் கிரீன் கலர் ஷேட்ல வரும். ஒரு இதெல்லாம் ரொம்ப அழகான கலர், ஒரு ash colour with green colour shade. இதான் ரொம்ப ரேரான கலரும் கூட. இது நல்ல செரி ரெட் மாதிரி இருக்குது. நல்ல மெரூன் கலர் ஷேட்ல ஒரு கிரீன் கலர் பார்டர். ஸோ அதே கலர்ல கீழே வந்து ஒரு ப்ளூ கலர் பார்டர். இதுலயுமே இன்னும் நிறைய கலர்ஸ், நிறைய வெரைட்டி இருக்குது. நீங்க வாட்ஸ்அப்ல கனெக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் 530 மட்டும்தான். இதுல இன்னொரு டிசைனுமே வரும். இது வந்து டெம்பிள் பார்டர் மாதிரி கொடுத்துருப்பாங்க. பார்டர் நல்லா பெருசா இருக்கும். இதில் கூட டெம்பிள் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. பாடி ஃபுல்லாமே புட்டாஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மீனாக்காரி ஒர்க் மாதிரியே கொடுத்துருப்பாங்க. ரெண்டு டிசைன்ல கொடுத்துருப்பாங்க. ஒரு புட்டாஸே வேற மாதிரி இருக்கும், அழகா இருக்கும். பியூட்டிஃபுல் சாரி கலெக்ஷன். இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. பார்டர் ரொம்ப அழகா தெளிவா இருக்கு பாக்குறதுக்கே. அந்த டிசைன்லாம் ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க. இதுவுமே வித் ப்ளவுஸோட வந்துடும். இதுல வந்து இதுதான் பல்லு போர்ஷன், இது பிளவுஸ். டிசைன் பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கு. இதுல ஜஸ்ட் 600 மட்டும்தான். இதுலயுமே என்ன கலர்ஸ்லாம் இருக்குது. இது ஒரு கலர் இருக்கு. எல்லாமே ஒரு பேஸ்டல் கலர்ஸா இருக்குது. ரொம்ப அழகா இருக்குது. நம்ம நெக்ஸ்ட் பார்க்குற கலர்ஸும் ஒரு சூப்பரான ஒரு சாஃப்ட் சில்க் மெட்டீரியல் பார்த்துக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட இது பார்க்கும் ஒரு பட்டு சாரி லுக்லேயே இருக்குங்க. ரொம்ப அழகா இருக்குது. ஒரு டொமேட்டோ பிங்க் கலர்ல ஒரு கான்ட்ராஸ்டா ஒரு கிரீன் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. ஒரு மேங்கோ டிசைன்ல கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி ஜரி ஒர்க் வந்துடும். இது பல்லு போர்ஷன். நல்லா கிராண்டான ஒரு அவுட்லுக்ல இருக்கும் இதெல்லாம். இது பிளவுஸ். பிளவுஸ் நல்லா கான்ட்ராஸ்டா கொடுத்துருக்காங்க. பார்டர் கலர்லேயே பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. இதுலயுமே நம்மகிட்ட கலர்ஸ் அவைலபிளா இருக்குது. ஒரு மஸ்டர்ட் எல்லோ கலர் இருக்குது. ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ப்ளூ கலர் ஷேட். மொத்தம் 3 கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. பிரைஸ் வந்து ஜஸ்ட் 950 மட்டும்தான். ஸ்ரீ ஃபேஷன் நெக்ஸ்ட் பார்க்குற கலெக்ஷனுமே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பைத்தானி கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இது அதிலே செக்குடு பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. பிளாக் கலர்ல கலெக்ஷன் கிடைக்கிறது ரொம்ப அபூர்வம், ரொம்ப நல்லா இருக்கு பாக்குறதுக்கு. அந்த பிளாக் கலர் செக்குடுக்கும் அந்த பிளாக் கலர் பேட்டர்னுக்கும் பேசிக்கும் அந்த பிங்க் கலர் பார்டருக்கும் இப்படி கான்ட்ராஸ்டா சூப்பரா இருக்கு பாக்குற. இது டெம்பிள் பார்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி புட்டாஸ் கொடுத்துருப்பாங்க. ஜரி செக் மாதிரியே கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. மெட்டீரியல் ஒரு சாஃப்டான ஒரு மெட்டீரியல். வாவ், கோல்டு கலர்ல பார்க்கவே தக தகன்னு இருக்குது. பார்க்கவே அவ்வளவு அழகா இருக்குது. இது சூப்பரான ஒரு பல்லு போர்ஷன். இது பிளவுஸ்.
பிளவுஸுக்குமே அந்த பார்டர் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப அழகா இருக்கு. இதோட பிரைஸ் கேட்டீங்கன்னா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. ஜஸ்ட் 700 மட்டும் தாங்க. இதுலயுமே என்ன கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. ஒரு பிஸ்கட் கலர் வாங்கலாம், அந்த மாதிரி ஒரு லைட் கலர் ஷேடு. இது ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ப்ளூ கலர் ஷேடு. மொத்தம் 3 கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. பிரைஸ் பார்த்தா ஜஸ்ட் 700 தான். இந்த பிரைஸ் ரேஞ்சுக்கு சான்ஸே இல்லை. அவ்வளோ பியூட்டிஃபுல்லா இருக்கு. நல்ல ஒரு சாஃப்டான மெட்டீரியலாகவும் இருக்கு. ரொம்ப சாஃப்டா இருக்குது. நெக்ஸ்ட் பாக்குற கலெக்ஷன் ஒரு பியூட்டிஃபுல்லான டசர் சில்க்ல பார்க்க போறோம். கலர் ஷேடே பியூட்டிஃபுல்லா இருக்கு பாக்குறது. ஒரு கோல்டன் கலர் மாதிரி கொடுத்துருக்காங்க. பார்டர் பார்த்தீங்கன்னா நல்லா அழகான ஒரு கோல்டு கலர் ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. பார்டர் எல்லாமே இந்த மாதிரி பிளைனா தான் வருது. இது பல்லு போர்ஷன். இது பல்லு. இது எல்லாமே வித் பிளவுஸோடய வந்துடும். இது பிளவுஸ். அந்த பிளவுஸ்லயுமே ஒரு சின்ன பார்டர் கொடுத்துருப்பாங்க. ஒரு அழகான ஒரு எல்லோ கலர். இதுலயுமே டிசைன்ஸ் நிறைய வரும். இதுல பார்த்தீங்கன்னா ஒரு டவர் மாதிரி கொடுத்துருப்பாங்க. டெம்பிள் டவர் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இந்த எல்லோ கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். எல்லோல எத்தனை வெரைட்டி கொண்டு வந்திருக்கோம் பாருங்க. இது ஒரு மஸ்டர்ட் எல்லோ, இது ஒரு கோல்டு எல்லோ, ரெண்டு எல்லோ இருக்கு பாருங்க. இது எல்லாமே 750 ரேஞ்சு தான். டசர் சில்க்ல 780 ரேஞ்சிலையும் நம்ம வச்சிருக்கோம். இதெல்லாம் இன்ஸ்டாகிராம் ட்ரெண்டிங் கலெக்ஷன். நீங்க இன்ஸ்டாகிராம்ல கூட போய் இதோட ரேட் செக் பண்ணி பார்க்கலாம். மேலே டக்கின் பண்ற இடத்துல ஒரு சின்ன பார்டர் கொடுத்துருப்பாங்க. கீழேயுமே அதே மாதிரி. இது டக்கின் பண்ற இடம். இங்கக்குள்ளேயுமே ஒரு பார்டர் இருக்கும். கீழேயுமே ஒரு சின்ன பார்டர் கொடுத்து அழகா ஒரு மேங்கோ டிசைன் கொடுத்துருக்காங்க. பியூட்டிஃபுல்லா இருக்கு பார்க்கவே. இதுவுமே சேம் டசர் சில்க் தான். இது பல்லு போர்ஷன். கீழே ஃபுல்லாமே அந்த பார்டர், அந்த கோல்டு கலர் மேங்கோ டிசைன் வந்துடும். இது பிளவுஸ் ரன்னிங் பிளவுஸ்ல வந்துடும். அந்த பிளவுஸ்லயுமே சேம் டிசைன் கொடுத்துருக்காங்க. இதுலயுமே என்ன கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. நல்ல ஒரு டார்க் ப்ளூ கலர் ஷேடு, ஒரு பெப்சி ப்ளூ. இது வந்து ஒரு எலிஃபென்ட் பிளாக் கலர் வாங்களா, அந்த மாதிரி ஒரு பிளாக் கலர் ஷேடு, ஒரு டிஃப்ரெண்டான பிளாக். இது வாடாமல்லி கலர். எந்த கலர் ஷேடுமே மிஸ் பண்ண முடியாது. பியூட்டிஃபுல்லா இருக்கு பாக்குறதுக்கு. பிரைஸ் பார்த்தா ஜஸ்ட் 780 மட்டும்தான். நெக்ஸ்ட் நம்ம பாக்குறதுமே ஒரு டசர் சில்க்ல தான் பாக்குறோம். இதுவுமே சேம் அந்த கோல்டன் கலர் மாதிரி கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி பாக்ஸ் டைப்ல கொடுத்துருப்பாங்க டிசைன். இது ஃபுல்லாமே ஜரியோட வந்துடும். மேல டக்கின் பண்ற இடத்துல ஒரு சின்ன பார்டர் கொடுத்துருப்பாங்க. கீழேயுமே ஒரு சின்ன பார்டர் வந்துடும்.
இதுதான் பல்லு போர்ஷன். இது ரன்னிங் ப்ளவுஸ்லேயே வந்துடும். இருக்கு. இது blouse. So beautiful colour combination, ரொம்ப நல்லா இருக்கு. இதுலேயுமே கலர்ஸ் இருக்கு. இதெல்லாம் நாங்கள் வீடியோ போடுறதுக்கு முன்னாடி கலர்ஸ்லாம் போயிடுச்சு. ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷனும் கூட. இது ஒரு கோல்டு கலர் எல்லோ, இது ஒரு வயலட் கலர். மொத்தம் 3 கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. பிரைஸ் பார்த்தா ஜஸ்ட் 800 மட்டும் தான். ஸ்ரீ ஃபேஷன் நெக்ஸ்ட் பார்க்குற கலெக்ஷனுமே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு சாரீ கலெக்ஷன் தாங்க. இதெல்லாம் போனால் பட்டு சாரியே தோத்து போயிடும், அந்த மாதிரி இருக்குது. ஒரு சாஃப்டான ஒரு மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. ஒரு சில்க் மெட்டீரியல் மாதிரி இருக்கு பாக்குறதுக்கு. மேலே பார்த்தா டக்கின் பார்டர்ல ஒரு சின்ன ஒரு கோல்டு பார்டர் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி மேங்கோ டிசைன் ஒரு புட்டாஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. கீழேயுமே ஒரு ரெட்டப்பட்டா பார்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க. கீழே பார் மட்டும் ஒரு கான்ட்ராஸ்டான ஒரு கலர்ல கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் நல்லா ஒரு சாஃப்டா இருக்குது. இது பல்லு போர்ஷன். இது பிளவுஸ்மே இப்படிதான் வருது. பிளைன் பிளவுஸா கொடுத்துருக்காங்க. சேம் ரன்னிங் பிளவுஸே கொடுத்துருக்காங்க. அந்த பிளவுஸ்லயுமே அதே மாதிரி அந்த புட்டாஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. கலர் ஷேடே ரொம்ப அழகா இருக்கு பாக்குறதுக்கு. இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 850 மட்டும் தாங்க. சொல்லலாம் நம்பவே முடியாது, அப்படி ஒரு கலெக்ஷன். இதெல்லாம் சூப்பரா இருக்குது. இதுலயுமே என்ன கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. டிஃப்ரெண்டான கலர், டிஃப்ரெண்டான பார்டர். இந்த கலர் காம்பினேஷன் ரொம்ப அழகா இருக்கு. ஒரு வயலட் கலர் ஷேடு, ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ப்ளூ கலர் ஷேடு, ஒரு பேஸ்டல் கலர் இதெல்லாம். ஒரு பிங்க் கலர் ஷேடு, இது டார்க் பிங்க் கலர் ஷேடு. பார்டரும் டிஃப்ரெண்டா இருக்கும், கலர் ஷேடுமே ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும். பிரைஸ் வந்து ஜஸ்ட் 850 மட்டும் தான். இதெல்லாம் சான்ஸே கிடையாது இந்த பிரைஸ் ரேஞ்சுக்கு. சூப்பரான கலெக்ஷன், மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்ரீ ஃபேஷன் நெக்ஸ்ட் பார்க்குற கலெக்ஷன் ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு டிசைனர் சாரி கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். இது இந்த ஸ்பேஸ் இருக்குமாங்களா, அதே மாதிரி மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. இது பாடி ஃபுல்லாமே இந்த மைக்ரோ ஸ்டோன் வச்சு ஒர்க் பண்ணியிருக்காங்க. கீழே அழகா லேசர் கொடுத்துருக்காங்க. இங்கேயும் லேசர் கொடுத்துருப்பாங்க, மேலேயுமே கொடுத்துருக்காங்க. டக்கின் பண்ற இடத்துலயுமே வந்துடும். இது பிளவுஸ், அழகான ஒரு பிளவுஸ், எம்ப்ராய்டரி பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு பாக்குறதுக்கு. ஏன்னா நீங்க ஃபுல் ஸ்லீவ் வச்சு போடும்போது ரொம்ப அழகா இருக்கும். கீழே அழகா கட் ஒர்க் கொடுத்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாமே இந்த மாதிரி புட்டாஸ் கொடுத்துருப்பாங்க. ஃப்ளவர் டிசைன் ஒரு புட்டாஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுலயுமே என்ன கலர்ஸ் அவைலபிளா இருக்குது. இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 830 மட்டும்தான். சூப்பரான ஒரு டிசைனர் சாரி.
ஒரு ப்ளூ கலர் ஷேட் இருக்கு. ஒரு கிரீன் கலர் ஷேட் இருக்கு. ஒரு லாவெண்டர். மொத்தம் 5 கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. பிரைஸ் பார்த்தா ஜஸ்ட் 830 மட்டும் தான். ஸ்ரீ ஃபேஷன் நம்ம பார்க்குற கலெக்ஷனுமே இதுவுமே ஒரு டிசைனர் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இப்போ புதுசாக அந்த சிமிச்சோ மெட்டீரியல் வருதுல்ல, அந்த மாதிரி ஒரு ஃபேப்ரிக்ல இருக்கு. உங்களுக்கு ஷைனிங் பார்த்தாலே தெரியும். நல்ல ஒரு சாஃப்டான ஒரு மெட்டீரியல், ரொம்ப அழகா இருக்குது. சைடு ஃபுல்லாமே இந்த மாதிரி கட் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. கீழேயுமே வந்துடும். அந்த சாரியோட கீழ் போர்ஷன்லேயும் வரும். டக்கின் பண்ற இடத்துலயுமே அந்த பார்டர் வரும். சூப்பரா இருக்கு பாக்குறது கலெக்ஷன். மெட்டீரியல் சூப்பரான குவாலிட்டியில இருக்குது. பிளவுஸ் மட்டும் தனியா கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி பிளைனா தான் வரும். பிளவுஸ் மட்டும் இந்த மாதிரி கான்ட்ராஸ்டான ஒரு கலர்ல கொடுத்துருக்காங்க. நல்லா டார்க் வயலட் கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா 930 rupees, sorry 960 rupees. சூப்பரான ஒரு கலெக்ஷன். சேம் பனாரசி சில்க்ல நல்லா இது வந்து டிசைன் வந்து நல்லா எம்போஸ் ஆகி தெரியும். இந்த மேங்கோ வந்து இது வந்து எம்போஸ் பனாரசிம்பாங்க. ரொம்ப அழகா இருக்கும். இந்த மேங்கோ டிசைன் நல்லா எம்போஸ் ஆகி தெரியும். நல்லா ஒரு ராயல் ப்ளூ கலர்ல கொடுத்துருக்காங்க. பார்டருமே அழகான ஒரு கோல்டன் கலர் பார்டர் கொடுத்துருப்பாங்க. மெட்டீரியல் நல்ல ஒரு சாஃப்டான ஒரு மெட்டீரியல். பாடி ஃபுல்லாமே இந்த மேங்கோ டிசைன் வந்துடும். டக்கின் பண்ற இடத்துலயும் பார்டர் இருக்கும், கீழேயுமே அதே மாதிரி சேம் பார்டர் இருக்கும். இதுதான் பிளவுஸ். இது பல்லு போர்ஷன். நல்லா ஒரு கிராண்டா இருக்கும் பாக்குறதுக்கு. ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன். பிரைஸ் பார்த்தீங்கன்னா 1400 மட்டும்தான். நம்ம நெக்ஸ்ட் பார்க்குற கலெக்ஷன் ஒரு டிஷ்யூ பனாரசி மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. பியூட்டிஃபுல் கலர் ஷேடு, ஒரு டிஃப்ரெண்டான ஒரு yellow colour shade with blue colour ஷேடில் இங்கே ஃபுல்லாக யானை அன்ன பறவை போட்டு நல்லா பெரிய பார்டராக கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி ரெட்டர் ஒர்க் வந்துடும். டக்கின் பண்ற இடத்துலயுமே ஒரு சின்ன பார்டர் கொடுத்துருப்பாங்க. இது டக்கின் பண்ற இடம் இப்படி காட்டுறேன், இதா இருக்கு. மேலே இது டக்கின் பண்ற இடம், இது கீழே பார்டர் கொடுத்துரும். பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி ஜரி ஒர்க் கொடுத்துருப்பாங்க. வாவ், கலர் ஷேடே அழகா இருக்கு பாக்குறதுக்கு. இந்த காம்பினேஷன் ரொம்ப நல்லா இருக்கு. இதுதான் பல்லு போர்ஷன், இது பிளவுஸ். பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் ஷேடு, ரொம்ப அழகா இருக்கு. இதுலயுமே என்ன கலர்ஸ் அவைலபிளா இருக்குது. ஒரு violet with pink colour shade இருக்கு. ஒரு pink with blue colour shade.
ஒரு sky blue with dark blue shade. மொத்தம் ஃபோர் கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. பிரைஸ் வந்து ஜஸ்ட் 1050 மட்டும்தான். ஸ்ரீ ஃபேஷன் நெக்ஸ்ட் பார்க்குற கலெக்ஷனுமே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பனாரசி சாரீஸ் தான் பார்க்குறோம். கலர் ஷேடே அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கு பார்க்கறதுக்கு. நல்ல ஒரு ஃபேண்டா கலர்ல கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஆரஞ்சு கலர் ஷேடு. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி கோல்டன் கலர் புட்டாஸோட வந்துடும். ஒரு கான்ட்ராஸ்டான ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ரெட் கலர்ல ஒரு கான்ட்ராஸ்டான ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. இது பல்லு போர்ஷன். நல்ல ஒரு கிராண்டான ஒரு பல்லு போர்ஷன் கொடுத்துருக்காங்க. இது இதோட பிளவுஸ். கலர் ஷேடு ரொம்ப அழகா இருக்குது. இதுல இன்னொரு ஒரு கலருமே அவைலபிளா இருக்கு. ஒரு பெப்சி ப்ளூ கலர். மொத்தம் ரெண்டு கலர் அவைலபிளா இருக்கு. பிரைஸ் 1200. நம்ம நெக்ஸ்ட் பாக்குற கலெக்ஷனுமே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு விஸ்கோஸ் ஃபேப்ரிக்ல பாக்குறோம். இது ஷிஃபோரி பிரிண்ட்ல கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் நல்லா சாஃப்டா இருக்கும். ஷைனிங்கோட இருக்கு. ரொம்ப சாஃப்டா இருக்கு. லைட் வெயிட்டா இருக்கு பாக்குறதுக்கு. மேல டக்கின் பண்ற இடத்துலயும் ஒரு பார்டர் கொடுத்துருப்பாங்க. கீழேயும் அதே மாதிரி ஒரு பார்டர் கொடுத்துருப்பாங்க. பாடி ஃபுல்லாவே நம்ம எப்படி சுங்கடி காட்டன்ல நம்ம டை அண்ட் டை பண்ணுவோம்ல, அதே பேட்டர்ன்ல ஒரு ஷிஃபோரி பிரிண்ட்ல கொடுத்துருக்காங்க. ஒரு ராணி பிங்க் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஒரு சாஃப்டான மெட்டீரியல். இது பல்லு போர்ஷன். இது பிளவுஸ். பிளவுஸ் தான் அவ்வளோ அழகா இருக்கு. ஒரு சின்ன ஒரு பார்டரோட கொடுத்துருக்காங்க. இதுலயுமே இன்னொரு ஒரு கலர் அவைலபிளா இருக்கு. ஒரு நல்ல டார்க் வயலட் கலர் ஷேடு. ரெண்டுமே சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன். இந்த காட்டுறேன். சூப்பரான கலர் காம்பினேஷன். பிரைஸ் பார்த்தீங்கன்னா 1480. நம்ம நெக்ஸ்ட் பார்க்குற கலெக்ஷனுமே ஒரு சாஃப்டான ஒரு சில்க் மெட்டீரியல்ல பார்க்குறோம். பாடி ஃபுல்லாமே அவ்வளோ அழகான ஒரு செக் பேட்டர்ன்ஸை கொடுத்துருக்காங்க. நல்லா குட்டி குட்டி செக்ஸ் பேட்டர்ன் கொடுத்து ரொம்ப அழகா இருக்குது. இது மேல இது வந்து டக்கின் பண்ற இடம் சின்ன பார்டர் கொடுத்துருப்பாங்க. கீழ் போர்ஷன் இந்த மாதிரி பெரிய பார்டரா கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் சுங்குடி டைப்ல வரும். இப்போ அதுவே இந்த மாதிரி சில்க் மெட்டீரியல்ல கொடுத்துருக்காங்க. நல்லா கிராண்டா கொடுத்தணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி வாங்கிக்கலாம். ரொம்ப நல்லா இருக்கு. இது பல்லு போர்ஷன். நல்லா மேங்கோ டிசைன்லாம் அழகா இருக்கு. மெட்டீரியல் நல்லா சாஃப்டா இருக்குது. இது பிளவுஸ். இதுலயுமே இன்னொரு கலர் அவைலபிளா இருக்குது. நல்ல ஒரு வயலட் கலர் ஷேடு. ரெண்டு கலருமே மிஸ் பண்ண முடியாது. ஒரு ராணி பிங்க், ஒரு வயலட், ரெண்டு கலருமே அழகான ஒரு கலரு. பிரைஸ் பார்த்தா 1600. இது ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு காட்டன் மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ். ரொம்ப நல்லா இருக்கு. காட்டன் saree ஒரு நல்ல கலெக்ஷன். இதெல்லாம் மெட்டீரியல் அவ்வளவு சாஃப்டா இருக்கு. நம்ம மல் ஃபேப்ரிக் மாதிரியே இருக்குது. இது டக்கின் பண்ற இடத்துல ஒரு சின்ன ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. த்ரெட் பார்டர் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து நல்லா பெரிய பார்டர் பீகாக் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே அதே மாதிரி ஒரு பீகாக் டிசைன்ல ஒரு பார்டர் டிசைன் கொடுத்துருக்காங்க. புட்டாஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. மெட்டீரியல் ஓப்பன் பண்ணும்போது நல்லா சாஃப்டா இருக்கும். ஓப்பன் பண்ணும்போது தெரியும்.
இது பல்லு போர்ஷன். இந்த மாதிரி டசில்ஸோட கொடுத்துருப்பாங்க. அழகா இருக்கு பார்க்கறதுக்கே. நல்ல ஒரு சாஃப்டான ஒரு மெட்டீரியல். இது பிளவுஸ். பிளவுஸ் மட்டும் பிளாக் கலர்ல கொடுத்துருக்காங்க. பிளாக் கலர் அந்த பார்டரோட கொடுத்துருக்காங்க. இதுல ஐவரி கலர்ல இருக்கு. ஐவரி வந்து அப்படியே உல்டாவா வரும். பிளாக்கும் ஐவரியும் கொடுத்துருப்பாங்க. ஸோ ரெண்டு கலர் அவைலபிளா இருக்குது. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 870 மட்டும்தான். ஸ்ரீ ஃபேஷன் நம்ம நெக்ஸ்ட் பார்க்குற கலெக்ஷனுமே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு லேங்கா கலெக்ஷன்ஸ் பார்க்குறோம். இந்த லேங்காவுமே இந்த தீபாவளிக்காக நிறைய கொண்டு வந்திருக்கோம். இதெல்லாம் இன்ஸ்டாகிராம் ட்ரெண்டிங் கலெக்ஷன், ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு கலம்கரி பிரிண்ட்ல ஒரு பிச்வாய் டிசைன் மாதிரியே கொடுத்துருப்பாங்க. இது ஃபுல்லாக கலம்கரி கோல்டு கலர் ஃபாயில் பிரிண்டோட வரும். கீழே மட்டும் ஒரு இக்கட் பிரிண்ட் கொடுத்துருப்பாங்க. இது வந்து செமி ஸ்டிச்சுக்கு நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். நம்ம சைஸுக்கு ஏற்ற மாதிரி ஸ்டிச் பண்ணி போட்டுக்கலாம். இந்த மாதிரி செமி ஸ்டிச்டாக வந்துடும். நல்லா இருக்கு. இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. உள்ள இந்த பிளவுஸ் பிட்டுமே உள்ள கொடுத்துருப்பாங்க. நம்ம சைஸுக்கு ஏற்ற மாதிரி ஸ்டிச் பண்ணி போட்டுக்கலாம். லைனிங்கோட வந்துடும். இது மேலே தாவணி மாதிரி போட்டுக்கலாம். சூப்பரான ஒரு லேங்கா பேட்டர்ன். இந்த மாதிரி அவுட்லுக் இந்த மாதிரி தான் இருக்கும். அதோட அவுட்லுக் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இதுலையுமே கலர்ஸ் தான் இருக்குது. ஒரு அழகான ஒரு லாவெண்டர் கலர் இருக்குது. இது இதோட ஷாலு. ஒரு ரெட் கலர் ஷேட் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கிரீன் கலர் ஷேடு. இது ஒரு பிங்க் கலர் ஷேடு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1100 மட்டும் தான். 1700 வரைக்கும் நம்மகிட்ட லேங்கா அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் ஒரு சில்க் மெட்டீரியலில் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப நல்லா இருக்கும். ஸ்னேகா கிரீன் வாங்கலாம், அந்த மாதிரி ஒரு கலர்ல நல்ல கான்ட்ராஸ்டாக கொடுத்துருப்பாங்க. மெட்டீரியல் நல்ல வெயிட்டாக தெரியும். நல்லா ஸ்டிச் பண்ணி போடும்போது நல்ல கிராண்டான அவுட்லுக்கில் இருப்பீங்க. உள்ள இதுக்கு ஸ்லீவுமே இது கொடுத்துருப்பாங்க. மேலே டாப்புக்கு உங்களுக்கு மெட்டீரியல் கொடுத்துருப்பாங்க. ஷால் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷிஃபான் மெட்டீரியல் ஒரு ஷால் கொடுத்துருப்பாங்க. ஃபுல்லாக கட்டோர் கூட அழகாக ஒரு ஷால் கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் ஒரு பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1500 மட்டும் தான். இந்த வீடியோல காமிச்ச கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணி உங்களோட ஆர்டர் நீங்கள் பிளேஸ் பண்ணிக்கலாம். சேம் டேவை டிஸ்பேச் பண்ணிடுவோம். சிங்கிள் பீஸ்லாம் நீங்கள் கொரியர் வாங்கிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் எங்களுடைய கலெக்ஷன் கூடிய சீக்கிரமே உங்களுக்கு வந்து ரீச் ஆகும். இந்த நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டே இருக்கீங்க. ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் சூப்பரான கலெக்ஷன் நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றேன். Thanks for வாட்சிங். Tata, bye bye.